திண்டுக்கல் செய்தி. திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஏ வெள்ளோடு பகுதியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். ஊரின் மையப்பகுதியில் புனித குழந்தை தெரசா. புனித சந்தியாகப்பர் திருக்கோவில் உள்ளது. கோவிலில் கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கி 3 நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக புனித சந்தியாகப்பர். புனித வனத்து அந்தோனியார். புனித சவரியார். புனித பாத்திமா மாதா. சலேத் மாதா. அன்னை வேளாங்கண்ணி. பதுவை அந்தோனியார் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட சுரூபங்கள் வைக்கப்பட்டு மின் தேர்களில் ஊர் முழுவதும் பவனியாக அழைத்து வரப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்லாமல் தேனி, மதுரை, கோவை, திருப்பூர், கரூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவிழாவிற்கு வந்திருந்தனர். மேலும் மின் தேர் பவனியின் போது வானவேடிக்கை மேளதாளம் தப்பாட்டம் முழங்க தேர் பக்தர்களால் ஊர் முழுவதும் கொண்டு வரப்பட்டது. மேலும் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அன்னதானம் நிகழ்ச்சி துவங்கி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொதுமக்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
வந்துகிட்டே இருங்க, யாருக்கு என்ன கேட்கறாங்களோ கொடுங்க, போங்க. அங்க ஒண்ணு போய் வை.